ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம 8/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 9/3/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இன்னைக்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு நான் நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 6 வச்சுருந்தேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 சி போர்டில் பாஸ் நண்பா. 6 சி போர்டில் நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக 3 இறக்கியிருக்கோம். நம்ம ஸ்ட்ராங்கில் வந்து 3 இறக்கியிருக்கோம். ஆனால் நம்ம 6 3 7 3 இறக்கலாம் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மிஸ் ஆகிடுச்சு. ஏபிஎஸ்சி பிசியில் பாக்ஸு பார்த்தீங்கன்னா 3 7 4 இறக்கிட்டோம் நண்பா. ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்ததில் பவரில் போச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 3 7 4 வச்சுருக்கோம். ஆனால் 3 7 6 வச்சுருந்தோம்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் அடிச்சிருக்கலாம் நண்பா. நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிடுச்சு. கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 0 9 2க்கு ரிசல்ட்டுக்கு நம்ம நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம் நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 5 ரெண்டுமே நம்மளுக்கு பவரில் போச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம இன்னைக்கு ஏ போர்டில் கொடுத்தோம். ஆனால் பி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ஒரு நாள் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக நம்ம ஏ போர்டில் கொடுத்தோம். ஆனால் பி போர்டில் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி. இங்கே நம்ம ஆல் போர்டு உங்களுக்கு கொடுத்துருந்தேன், 4 7 கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பவர், 4க்கு பவர் 9, 7க்கு பவர் 2, ரெண்டுமே பிசியில் உட்காந்துருச்சு நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு இது பவரில் போச்சு. இங்கே ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், 9 0 கொடுத்துருக்கோம். போர்டு மாறின ஒரு வெற்றி. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. ஆனால் இங்கே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 0 2, ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் எதுவுமே செட் ஆகல நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் போச்சு. அதுக்கு நம்ம 7 3 7 3 6, இங்கே பாருங்க 7 3 வச்சுருக்கோம். ஆனால் இங்கேயே 4 தான் வச்சுருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 7 4 வச்சுருக்கோம் நண்பா. உங்களுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிடுது. ஒரு ஒரு நம்பர் தான் நண்பர்களுக்கு மிஸ் ஆகுது. நம்பரும் உங்களுக்கு கம்மி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் எடுக்கலை. இதில் நீங்கள் பாக்ஸை உங்கள் கணிப்பு வந்தால் பாக்ஸை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நண்பர்கள் வந்து அவங்க கெஸிங்கும் இதையும் போட்டு தினமும் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நண்பா. உங்களுக்கு தெரியலனா நம்ம கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க. நான் உங்களுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தரேன். அதை வச்சு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா.
6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 8 4 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு 6 3 கொடுத்துருந்தோம் நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் ஒரு பாஸ் நண்பா, பவரில் போச்சு. 3க்கு பவர் 8 நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தாலும் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல. நம்ம ஸ்ட்ராங்காக வந்து நம்ம 3 தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு டேரெக்டாக வரணுன்ட்டு நம்ம 3 தான் எடுத்தோம் எல்லா இதுலேயும். ஆனால் நம்மளுக்கு 8 இறங்கிருச்சு நண்பா. நம்ம 8 மட்டும் இறக்கியிருந்தோம்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு 3 7 8 4 7 8 4க்கு நம்மளுக்கு இங்கே பாருங்க 4 8 வந்துருச்சு நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு 7 வந்துருச்சுன்னா ஒரு பாக்ஸு இங்கே வச்சுருக்கோம். இங்கே 7 இங்கே வச்சுருக்கோம் நண்பா. அதே இதில் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு நம்மள ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்திருக்கோம். இதில் ஒரு மிஸ் நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு எல்லா சோழியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸு தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்கு. 8 மணிக்கு ஆல் போர்டு நான் ரிசல்ட்டை பாருங்க 4 6 3க்கு நம்ம ஆல் போர்டு 4 நேற்று ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தேன். இதுதான் நான் ஸ்ட்ராங் எதுவுமே கொடுக்கல நண்பா. இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒன்று வரும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 4 நம்மளுக்கு ஏ போர்டில் பாஸ் நண்பா. ஏ போர்டில் நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி. இங்கே நம்ம 4 6ன்னு வச்சுக்கலாம். நம்ம நம்பர்ஸ் வந்து நான் கம்மியாக தரதுனால நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைங்க நண்பா, பிரிச்சா வைங்கன்னு சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. நம்மளுக்கு 6 4 ஒரு ஏபி பாஸ் நண்பா, போர்டு மாறின ஒரு வெற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் போயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே உட்கார நண்பா. 4 6 4 6 இங்கே பாருங்க 4 6 1 வச்சுருக்கோம். 4 6 3 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கோம். அதே இங்கே உள்ள ரிசல்ட் இங்கே பாருங்க 3 6 4 இங்கே வச்சுருக்கோம் பாருங்க நண்பா. இதில் நம்மளுக்கு 8 மணி ஷோவுக்கு வந்து இதில் ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் அடிக்குது நண்பா. அதே நம்ம இதில் இறக்கிருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறோம் நண்பா. அதை நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நேற்று ஒரு நண்பர் சொல்லியிருந்தாருன்னா நான் நம்பர் கம்மியாக கொடுத்துருந்தேன். நம்பர் கம்மியாக கொடுத்தே நான் ஆல் போர்டெல்லாம் பாஸ் தான் கொடுத்துருக்குறேன். இப்போ அந்த நம்பர் வந்து அந்த நண்பர் வந்து எதுவுமே கேட்கல. நேற்று ஒரு நாள் மிஸ் ஆனதுக்காக கேட்டார். ஆனால் இன்னைக்கு எதுவும் கேட்கல நண்பா. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு மாசு வெற்றி தான் எடுத்திருக்கோம். 9/3/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 9/3/2024க்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 4 9 நண்பா. இதுல நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்கு நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கு. உங்க கெஸிங்ல 4 9 வந்தா நீங்க ஸ்ட்ராங்கா இறக்குங்க நண்பா. இதுல நம்மளுக்கு பவர்ல தான் நான் கொடுத்துருக்கேன். ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்கேன். 4 4க்கு பவர் 9 இப்படிதான் நண்பா கொடுத்துருக்கேன். உங்க கெஸிங் வந்தா எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் இருக்கு. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்க. 6 4 6 9 4 0 9 1 4 1 4 7 4 0 5 1 4 9. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்க 5 6 0 1 4 7 நண்பா. பாக்ஸை பாருங்க நண்பா.
404 904 690 140 961 315. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 470 420 710 214 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அப்புறம் போர்டு பாருங்கள், பி போர்டு 06 நண்பா. நண்பா 06ல் வந்து நம்மளுக்கு இது வந்து 3 வரலாம் நண்பா. பி போர்டு 6 0 6 3 இதில் ஏதாச்சும் ஒரு நம்பரு கம்பல்சரி நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கும் நண்பா. நாளைக்கான வெற்றி இதில் இருக்கு நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். ஆனால் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. 3 மணிக்கான கேரளாக்கான கெஸிங்க பாருங்கள். A board 1 0, all board 1 6. ABSC BC பாருங்கள் 1 3 1 5 3 0 7 2 3 9 3 5 0 7 2 5 4 3 நண்பா. பாக்ஸ் பாருங்க 2 4 5 9 2 5 2 5 3 3 4 5 7 2 5 7 7 5. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்க 3 0 1 0 1 7 0 2 1 6 5 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கான கெஸிங்கை பார்த்துட்டு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு இதில் ஒரு வெற்றி இருக்கு நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏ போர்டுனாச்சும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இறங்கும் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம கேஎல்லுக்கு நம்மளுக்கு மிஸ் பவரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. 6 மணிக்கு கெஸிங் பார்ப்போம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா C board 3 1, all board 5 0. ABSC BC பாருங்க 3 5 8 5 5 7 5 1 5 6 5 2 3 1 3 7 3 2 8 7 1 3 0 3 நண்பா. இதுலேயும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இது வந்து பவர்லேயும் இறங்கலாம், டேரெக்டாகவும் இறங்கலாம் நண்பா. உங்களுக்கு 5 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க, இல்லை 3 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க, இல்லைன்னா 6 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இதுதான் நண்பா டேரெக்டாக தான் இறங்கும், பவரில் வராது. இறங்குனதுன்னா 5 0 இறங்கும், இல்லைன்னா 6 இறங்கும் நண்பா. சி போர்டில் 3. இந்த 4 நம்பர்லேருந்து கம்பல்சரி 2 நம்பர் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கும் நண்பா. பாக்ஸ் பாருங்க 5 5 2 8 8 5 2 1 3 2 3 5 2 2 4 4 5 1 நண்பா. 1 எனக்கு ஸ்ட்ராங்கு 1 5 7 7 0 6 7 6 3 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஆனால் 5 3 1 0 இதுலேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி 2 நம்பர் இறங்கும் நண்பா. ஸ்ட்ராங்காக 2 நம்பர் இறங்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால் எடுத்து போட்டு பாக்ஸு இல்லைன்னா ஏபிஎஸ்சி பிசி ட்ரை பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கும்.
8 மணிக்கு பாருங்கள், பி போர்டு 1 5, ஆல் போர்டு 5 7. இதுக்கு 2 வரலாம் நண்பா, இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே இறங்கலாம். இதுக்கு 2ம் வரலாம், இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே இறங்கலாம் நண்பா. உங்கள் கெஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்க நண்பா. 7 வந்தாலும் ஸ்ட்ராங்காக இறக்குங்க, 5 வந்தாலும் ஸ்ட்ராங்காக இறக்குங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 6 7 1 7 5 7 5 2 6 0 7 0. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள், 2 1 2 6 நண்பா. உங்கள் கெஸிங்கில் 7 6 வந்தாலும் சரி, இல்லை 7 1 வந்தாலும் சரிங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கு நண்பா, நல்ல ஒரு வெற்றி இருக்குது. பாக்ஸை பாருங்கள், 7 1 5 2 8 1 7 9 6 7 4 7 777 2 4 7 8 9 1. எனக்கு ஸ்ட்ராங்கு 8 9 1 9 1 7 1 5 9 7 5 4 5 4 9 4 3 1 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். ஒரு சோலோ நம்மளுக்கு மிஸ் ஆனாலும் அடுத்த சோலோ நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. தினமும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா.